நண்பர்களே, இப்போ காரிமங்கலம் மாட்டுச் சந்தையில் பார்த்தீங்கன்னா நம்ம கைக்கறவை பார்க்க போகிறோங்க. கைக்கறவை மாடுகள் வந்து என்னென்ன தரத்தில் இருக்குது, என்னென்ன விலையில் இருக்குதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். கைக்கறவை மாடுகள், அப்புறம் சினை மாடுகளும் பார்க்க போகிறோங்க. அப்படியே கன்று மாடுகளும் பார்க்க போகிறோம். வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். ஐயா, அந்த மாடு என்ன விலை சொல்கிறீங்க?
என்னப்பா? பால் தான்ப்பா.
என்ன விலையா?
முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறேன்ப்பா.
முப்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. மாடு ஒரு மூணாவது இத்து மாடு இருக்கும். ஏன்னா இந்த மாடு என்ன விலைண்ணா? அண்ணா என்ன விலைண்ணா அது?
விலைங்களா இருபத்தஞ்சி சொன்னேங்க.
இருபத்தஞ்சு. கடை முளப்பு தான் மாடு.
ஆமாம் ஆமாம்.
பால் எவ்வளோண்ணா வருது?
பால் ஆறு லிட்ரு வருதுங்க.
ஆறு லிட்டர் வருதா?
ம் ம்.
சரிங்க சரிங்க. நண்பர்களே, இந்த காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் ரூபாயிலிருந்தே கைக்கறவை மாடுகள் கிடைக்குதுங்க. அதே மாதிரி நல்ல மாடுகளும் இங்கே கிடைக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாடெல்லாம் பாருங்கள், சூப்பர் மாடாக தான் இருக்குது. கைக்கறவை மாடு தான். இந்த மாடு யாருதுன்னே தெரியல, கயிறு எங்கே வச்சுருக்காங்கன்னே தெரியல. அண்ணா, இந்த மாடு என்ன விலைண்ணா?
இது எழுபதாயிரம் சொல்கிறேண்ணா.
எழுபதாயிரமா? என்ன சென மாடா?
கைப்பால்.
கைப்பால். எதனாலண்ணா எழுபதாயிரரூவா?
ஹெச்எப்ண்ணா மாடு.
ஹெச்எஃப் தான். ஓகே. இப்போ இளஞ்சனையா என்ன
இல்லை இல்லை இல்லை, கைப்பால் பதினாலு லிட்டர் பால் இருக்குதுண்ணா.
இப்போ இருக்கா? ஓ சரிங்கண்ணா சரிங்க.
என்னன்னு கேளுங்க, ஏன் விளக்கமா கேளுங்க.
இங்கே பாருங்கள், கைக்கறவை மாடே எழுபதாயிரரூவா சொல்கிறாரு. ஏன்னு கேட்டால் இப்போ பால் அவ்வளோ இருக்குங்கிறாரு. இந்த மாடு இந்த மாடு சென மாடாண்ணா?
ஆ, அது செனை.
சென மாடு எத்தனை நாளில் கன்று போடும்?
இருபது நாள் ஆகுது.
இது என்ன விலைக்கு கொடுத்துருக்கீங்க?
ஐம்பத்தொன்னுக்கு கொடுத்துன்னு அரைக்கடை.
பல்லுனா அரைக்கடை. ஐம்பதாயிரத்துக்கு கொடுத்துருக்கீங்களா? பாருங்கள், சென மாடு வந்து இன்னும் இருபது நாளில் கன்று போடுமாமா, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கேங்கிறாரு.
பாருங்க, ஜம்முன்னு காங்கேய நாட்டு மாடு ஒன்று வந்திருக்கு காரியமங்கலத்துக்கு. அண்ணா அண்ணா இந்த மாடு என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
எது?
இது
இது ஐம்பத்தி ஏழாயிரம் சொல்லுது.
கண்ணு
எல்லாம் சோடி தான்.
கண்ணு காளை கண்ணா?
இல்லை, பொட்டக்கண்ணு.
கிடையாது கண்ணு.
ஆ,
ஐம்பதாயிரம் சொல்கிறீங்களா? பால் எல்லாம் வருது?
பால் அஞ்சு லிட்டர் வருது.
அஞ்சு லிட்டர் வருதா? நண்பர்கள் இதெல்லாம் பாருங்கள், கைக்கறவை மாடு தான். இதெல்லாம் ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. கைக்கறவை மாடை பொறுத்தளவு jerscy வந்து கொஞ்சம் விலை கம்மியில் இருக்குங்க. இங்கே ஹெச்எஃப் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பாருங்கள், ஜெர்சிலேயே பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல மாடுங்களாமே இருக்குது கைக்கறவை மாடுகள். பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் வயசான மாடு தான். இருந்தாலும் கொஞ்சம் க ரேட்டு கம்மியில் கிடைக்கும். ஏன்னா இந்த மாடு என்ன விலை சொல்கிறாங்க?
எதுங்க இதா?
இது ஆ
இது முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க.
முப்பத் சொல்லுவாங்களா? உங்களுதா உங்களுது இல்லையா?
தான்.
சரிண்ணா சரிண்ணா.
ஐநூறு முந்நூறு தான் சரி போயிடுவேன். அந்த மாதிரி ஆள் நான் ஆயிரம் ஆசைப்படுறேன். ஆயிரம்
அண்ணா இந்த மாடு என்ன விலைண்ணா கைக்கறவை? ஆ முப்பதாயிரமா? பால் எவ்வளோண்ணா வருது? பால் எவ்வளோ வருது? ஆறு லிட்டரா? இந்த மாடு இதுவும் அந்த விலை தான், முப்பதாயிரம் ரூபா தான். ஏன்னா இது கண்ணு மாடு என்ன விலைண்ணா?
கண்ணு மாடு ஐம்பதாயிரம் சொல்கிறேண்ணா.
இங்கே பாருங்கள், இந்த மாடு கண்ணு மாடு தான். கண்ணு கொஞ்சம் முத்துன கண்ணு மாதிரி தெரியுது. ஐயா இது என்ன விலை?
முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டா? கண்ணு என்ன கண்ணு?
தேங்காய்
காளைக்கண்ணு. பால் எவ்வளோ வருது?
பத்து லிட்டர் வருது.
பத்து லிட்டர் வருதா? இது பாருங்கள், சென மாடு தான். சென மாடு என்ன விலைண்ணா அது?
நாற்பதாயிரம் சொல்லுதுண்ணா.
பல்லு
பல்லு ஆறு பல்லு.
இது பாருங்கள், கைக்கறவை மாடு தான். எவ்வளோ மாடு நெட்டு நீளம் இருக்கு பாருங்கள். நல்ல நெட்டு நீளத்தில் இருக்குது மாடு. மாடு நல்லா தான் இருக்குது. மடி வந்து கொஞ்சம் சின்ன மடியாக தான் இருக்குது.
பன்னெண்டு லிட்டர் பால்.
ஐயா என்ன விலை சொல்கிறீங்க?
ஐம்பத்தி ஏழு ரூபா சொல்கிறோம்.
ஐம்பத்தி ஏழாயிரரூவா.
ஆ,
எவ்வளோ? ப பன்னெண்டு லிட்டர் பால் இருக்கா?
பன்னெண்டு லிட்டர் பால்.
மடியே இல்லை,
மடியில் உள்மடி இது.
உள்மடி மாடா?
ஆமாம்.
ஆஹா.
இது சென்னையாக மட்டும் இருந்ததுனால ஒன்றரை லட்சம் ஒன்றே கால் லட்ச ரூபா இது.
ஆ, இப்போ வேணும்னா கறந்து பார்த்துட்டு பணம் கொடுத்துக்கலாமா எப்படி?
ஆ ஆ
சரி சரி சரி. அந்தளவுக்கு உறுதி சொல்கிறீங்க.
ஆமாம்.
எப்படி நீங்கள்?
பன்னெண்டு லிட்டர் சொல்கிறேன்.
ஆ,
பத்து லிட்டருக்கு ஒரு அரை லிட்டருக்கு கூட குறையாது.
ரெண்டு நேரம் சேர்த்து பன்னெண்டு லிட்ரு.
ஆமாம்.
சரிங்க சரிங்க. என்ன விலை சொன்னீங்க?
ஐம்பத்தி ஏழு
ஃபைனலாக என்ன விலை கொடுப்பீங்க?
ஃபைனலாக ஐம்பத்தஞ்சு வந்தால் கொடுத்துருவோம்.
ஐம்பத்தஞ்சா தான் கொடுக்கலாம். ம். இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படி இருக்குது?
அந்த நிலவரம் டல்லாக தான் இருக்குது.
அது செனமாட்டு சந்தை நிலவரம்.
சென்மாட்டுக்கு நம்மளோட கைகாரம் மட்டும் கம்மி.
இப்போ கெடேரி கன்று பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டம் போயிட்டுருக்கு.
இதே ஹெச்எஃப் கெடி இருந்துச்சுனாங்களா பூஸ் பர் ஸ்டேஜ் இருந்தால் ஐம்பத்தஞ்சு ரூபா, ஐம்பது ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு குறையாது.
ஆ, இல்லை இல்லை, இப்போ வந்து இந்த செனமாட்டு சந்தை எப்படி நிலவரம் இருக்குது?
சுமார் தான்.
சுமார் தான். அந்தளவுக்கு சூடு இன்னும் வரல.
சூடாக சூடாக சூடு இல்லை.
ஆ சரி சரிங்க சரி.
இப்போ ரெண்டு மாதமாகவே சூடு இல்லை.
இங்கே பாருங்கள், jerscy மாடு தான் அதிகமாகவே இருக்குது இந்த வாரம். அண்ணா இந்த jerscy மாடு மட்டும் என்ன விலைன்னு சொல்லுங்கண்ணா.
எதுங்கண்ணா?
இந்த jerscy மாடு ஆ
இதுங்களா? அண்ணா இது நாற்பத்தி மூணாயிரம் சொல்கிறேங்கண்ணா.
நாற்பத்தி மூணாயிரரூவா. இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்குது?
சார் நிலவரம் கொண்டாமைங்க.
எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, சந்தை நிலவரம் மறுபடியும் கூடிருச்சா எப்படி?
சந்தை நிலவரம் கூடலைங்க, அப்படியே தான் இருக்குது.
அப்படியே தான் இருக்குது, வியாபாரமே இல்லை.
ஆ, வியாபாரமே இல்லைங்க. இல்லை,
நீங்கள் இன்றைக்கி எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
மூணு மாடு கொண்டாந்தாங்க, அப்படியே தான் இருக்குது, எல்லாம் விற்கல,
அப்படியே தான் இருக்குது. விலை கம்மியாக சொன்னாலுமே அப்படி தான் நிற்கிது. ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ஓகே.
அப்படி தான் இருக்குது. ஆமாம், சரிங்க.
வியாபாரிகள் இந்த வெயில் காலம் முடிஞ்சால் தான் கொஞ்சம் நிலவரம் கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ மாடு வாங்குறவங்களுக்கு நல்ல முறையில் மாடு வாங்கலாம். ஏன்னா மாடோட விலை வந்து ரொம்ப ரொம்பவே குறைஞ்சிருக்கு. ஒரு மாட்டுக்கு பார்த்திங்கன்னா பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் மாடுகளில் வந்து குறைஞ்சிருக்கு. நீங்களே பார்க்குறீங்க, மாடுகள்லாம் பாருங்கள் ஃப்ரீயாக தான் நிற்குது. கேட்குறதுக்கு வந்து கொஞ்சம் ஆட்கள் கம்மியாக தான் இருக்காங்க. அதனால் மாடுகளை இப்போ வந்து வாங்குறவங்க, பண்ணைகளுக்கு வாங்குறவங்க தாராளமாக இந்த மாதிரி டைமில் வாங்கலாம். அதே மாதிரி விவசாயிகள் வாங்குறீங்கனாலுமே நீங்கள் தாராளமாக மாடுகளை வாங்கிக்கலாங்க. இந்த மாதத்துலலாம் மாடுகளோட விலை நிலவரம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது.
இங்கே பாருங்கள், மாடு நல்ல மடி அமைப்பில் இருக்குது.
எங்கண்ணா இருக்கிறேன்?
ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க அந்த மாடு.
மாட்டு பணத்தை கொடுத்துட்டு போகிறேன்.
மாடு எத்தனை மாடு நான் அன்றைக்கி கொண்டாந்தீங்க?
எட்டு மாடு கொண்டு வந்தேண்ணா.
சரி, நான் எத்தனை மாடு விற்பனை ஆணுச்சு?
ஏன்னா நாலு மாடு விற்று சொன்ன நாலு மாடு இருக்குதுண்ணா.
சந்தை நிலவரம் எப்படி இருக்குது உங்களுக்கு?
சந்தை நிலவரம் ரொம்ப மோசமாக இருக்குதுண்ணா.
மோசமாக இருக்குது.
ஆ, கேட்கறதுக்கு ஆள் இல்லை, பில்லு இல்லாத காரணத்தினால ரொம்ப படுமோசமாக இருக்குதுண்ணா.
ஆ, வறட்சி தான் காரணம்.
ஆமாம், வறட்சி தான் காரணம்.
ஒரு மாட்டுக்கு என்ன விலைன்னா குறைஞ்சிருக்கு?
ஒரு மாட்டுக்கு நான் இருபதனாயிரம் முப்பதாயிரம் குறைஞ்சிருக்குண்ணா.
இருபதாயிரம் முப்பதாயிரம் குறைஞ்சிருக்கா? சரி சரி. மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
எப்படிங்கண்ணா?
இப்போ மாடு வாங்கணும்னு சொல்கிறீங்களே, மாடு வாங்கணுங்களுக்கு என்ன?
ஆமாம், மழை விழுந்தாக்கெல்லாம் மாடு விலை விற்கணும்.
ஆ, மழை மழைனால தான் மாடு விலை குறைஞ்சிருச்சு.
ஆ ஆ மாடு ஆமாம்.
சரி சரி.
பில்லு ஒரு கட்டு பில்லு இரநூறுபா விற்கிதுண்ணா.
ஆ,
ஒரு கட்டு பில்லு ஒரு நாளைக்கு கூட வரமாட்டேங்குது ஒரு மாட்டுக்கு.
அதான் அதான்
அதனால் ரொம்ப மோசமான சூழ்நிலையில் இருக்குதுண்ணா.
சூழ்நிலையில் இருக்குது.
ஆ
சரிங்கண்ணா சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
ஆ சரிண்ணா.
பாருங்க, இந்த மாடு வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. பல்லு வந்து ரெண்டு பல்லு தானமாக சென மாடு. இதுவே இன்னும் விற்காம தான் இருக்குது. விலை அனுசரிச்சும் தரேங்கிறாங்க, ஆனால் வந்து விற்பனை ஆகலை. பாருங்க, நல்ல பெரிய சைஸு ஹெச்எஃப் மாடு. கண்ணு வந்து கெடேரி கண்ணு தாங்க. அண்ணா கண்ணு கெடேரி கண்ணா?
இல்லை, காலக்கண்ணு.
கண்ணு கண்ணு வந்து காலக்கண்ணுங்க. இந்த மாடு பல்லு எத்தனைங்கண்ணா? என்ன விலை சொல்கிறீங்க?
நாலு பல்லுண்ணா. அறுபத்தஞ்சு ரூபா சொல்கிறேண்ணா.
அறுபத்தஞ்சாயிரம் ரூபாயா? சரி, மாடு கொஞ்சம் உடசலாக தான் இருக்குது.
ஆமாண்ணா, அது உடச்சலா தான் இருக்கும். உடச்சல்.
சரி சரி. ஃபைனலாக என்ன விலைனா கொடுக்கலாண்ணா?
ஃபைனலாக ஒரு ஐம்பத்தஞ்சுனா கொடுத்து.
ஐம்பத்தஞ்சுனா கொடுக்கலாம். பால் எவ்வளோ வருது?
பதிமூணு லிட்டர் வருதுண்ணா.
பதிமூணு லிட்ரு வருது. சரி, பால் வந்து பதிமூணு லிட்ரு வருதுங்களாம்மா. அறுபத்தஞ்சு ரூபா சொல்லி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறாரு. மாடு மடி செட்டு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க.
நான் சொன்ன ஒரு லட்ச ரூபா கூட சொல்லலாம். உங்க மதிப்பு கேளு, நான் பார்க்கலாம். இது ரெண்டாவது கண்ணுண்ணா.
மாடெல்லாம் பாருங்கள் லைனாக நிற்கிது. ஆனால் செனமாட்டு சந்தையில் அவ்வளோ ஒரு கூட்டம் இல்லை, ஒரு பரபரப்பு இல்லைங்க. இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒரு ஏழரை தான் ஆகுது. ஆனால் அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை, எதிர்பார்ப்பு அளவுக்கு கூட்டம் இல்லைங்க.
அண்ணா, இந்த மாடு என்ன விலை? என்ன விலை? ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரரூவா சொல்கிறாருங்க. இன்னும் வந்து டைம் இருக்குது, மாடு கன்று போகிறதுக்கு இன்னும் டைம் இருக்குது. இது பாருங்கள், நல்ல மடி அமைப்பில் இருக்குது இந்த jerscy மாடு. நல்லா தொங்கும் மணிங்க. மொத்தம் என்ன விலை மாடு? இது பாருங்க, அறுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
எழுபத்தி ஏழாயிரம்.
தலையுத்தா? தலையுத்தா? இந்த மாடு வந்து நல்ல மடி அமைப்பில் சூப்பராக இருக்குது மாடு.
கீழே வேறு.
அதாவது நாட்டு கிராஸ் மாடு தான், நாட்டு கிராஸ் மாடு.
அண்ணா, இந்த மாடு என்ன விலைண்ணா? அறுபத்தஞ்சு ரூபாயா? சென மாடு தான். அறுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாருங்க. இங்கே பாருங்க, மடி மடி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பெரிய மடியாக இருக்குது. இந்த மாதிரி மாடுகள் வேணும்னா நீங்கள் தாராளமாக காரிமங்கலம் மாட்டுச்சந்தைக்கு வரலாங்க. நல்ல மாடுகளாக நீங்கள் தேர்வு செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி மாடுகள் வாங்கணும்னு எதிர்பார்த்துட்ருக்கோங்க, இந்த மாதிரி டைமில் நீங்கள் மாடுகள் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல விலை கம்மியிலேயே வாங்கிக்கலாம். இதே மழை வந்துருச்சுன்னா உங்களுக்கு ரேட் அதிகமாயிரும். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்ருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.